முன்னவனே முன்னிற்க முடியாதது ஒன்று உளதோ. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளோடு இன்று ஒரு பதிவில் நாம் காண இருப்பது, இன்றைக்கு இசை புயல் ஏஆர் ரகுமானுடைய பிறந்தநாள். இன்றைக்கி அதை எதுக்காக இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, அவர் ஆஸ்கர் விருது வாங்கினப்போ ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தையை நம்ம சொல்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனநிலை, மனப்பக்குவத்தை நம்ம அடைந்தால்தான் அந்த வார்த்தையை நம்ம வாயால் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு சின்ன விஷயம் நம்ம செஞ்சாலுமே, இல்லை ஒரு சின்ன பொருளாக அது இருந்தாலுமே, நாம் என்ன சொல்கிறோன்னா, அதை நான் தான் செஞ்சேன், அது என்னுடைய பொருள், அது நான் தான் கஷ்டப்பட்டு உருவாக்கினேன், கஷ்டப்பட்டு வீடு கட்டினேன் அப்படின்லாம் சொல்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அது எல்லாமே இறைவனுக்கு அப்படின்னு அந்த வார்த்தையை நம்ம சொல்கிறதுக்கே நமக்கு ஒரு மிகப்பெரிய நிலை வேணும். அந்த நிலைக்கு பேர் தான் சரணாகதி நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் இன்றைக்கு பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் இன்றைக்கி 21ஆம் நாளில் ஆண்டாள் நாச்சியார் பெருமாளை குறித்து பாடக்கூடிய பாடலுடைய அர்த்தமே இந்த சரணாகதி தத்துவம் தான். பெருமாளை சரணாகதி அடைந்தவர்களுக்கு எல்லாமே நடக்கும், வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். அவர்கிட்ட சரணாகதியை அடைஞ்சிடணும். என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நாம் இறைவன்கிட்ட போய் சரணாகதி அடையும் பொழுது இறைவனே நமக்கானவராக மாறுகிறார், எல்லாமே நமக்கு கிடைத்திருது. அப்பேற்பட்ட அந்த சரணாகதி தத்துவத்தை ஆண்டாள் குறிப்பிட்ட நாள் தான் இன்றைய நன்னாள். அதுலேயும் ஆன்மீகம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இறைநிலை, இறைத்தன்மை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரிஷி என்ன சொல்கிறாருன்னா, பூனையின் பல்லோடு அதை ஒப்பிடுறார். பூனையின் பற்கள் தான் ஆன்மீகம். அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறோங்கிறது தான் விஷயம். ஒரு சிஷ்யர் குரு கிட்ட போய் கேட்குறார், அதாவது குருவே வாழ்க்கையெல்லாம் என்ன, ஆன்மீகம்னா என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது பூனையின் பற்கள் தான்ப்பா அப்படிங்கிறார். எப்படின்னு கேட்கும் பொழுது, ஒரு பூனைக்குட்டிக்கிட்ட போய் உங்கள் அம்மாவுடைய பற்கள் எப்படி அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆஹா அது ஒரு பஞ்சு மெத்தை, அது எந்த துன்பமும் கொடுக்காத ஒரு விஷயம், என்னை அப்படியே அழகாக எடுத்துக்கிட்டு போய் ஒரு இடத்துல இறக்கி விட்டுறோம், அதே மாதிரி உலகத்தில் ஒரு லிஃப்டே கிடையாது அப்படின்னு அந்த குட்டி சொல்லும். அதே ஒரு எலிக்கிட்ட போய் எலி பூனையோடைய பற்கள் எப்படி அப்படின்னு கேட்டால், ரொம்ப கொடூரமானது, பூனையோட பற்கள் மாதிரி இந்த உலகத்திலே ஒரு ஆயுதம் கிடையாது அப்படின்னு எலி வேறு மாதிரியான ஒரு தத்துவத்தை சொல்லும். அதனால் நம்ம வாழ்க்கையில் எதுவுமே யாருமே பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த பூனை குட்டியாக நம்ம எடுத்துக்கிறோமா எலியாக எடுத்துக்கிறோமாங்கிறது தான் இருக்குது. எல்லாமே பூனையோட பற்கள் தான். நம்ம ஆசிரியராக இருக்கட்டும், ஆசிரியர் சொல்கிறத நம்ம கடுமையாக எடுத்துக்கிட்டால் கடுமையாக இருக்கும், சுலபமாக எடுத்துக்கிட்டால் சுலபமாக இருக்கும். நம்ம கணவன் மனைவியாக இருக்கட்டும், நம்ம கூட வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த பூனையின் பற்கள் அப்படிங்கிறது ஒரு தலைப்பு. அந்த பூனையின் பற்கள் தான் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே, எல்லா விஷயமுமே. ஆன்மீகமும் அதே போல தான். நம்ம அந்த ஆன்மீகத்தை ரொம்ப கடினமான விஷயமாக எடுத்துக்கொண்டால் கடினமான விஷயம், அது ஒரு மிருதுவான விஷயம். ஆன்மீகம்ங்கிறது நம்ம வாழ்க்கையவே உயர்த்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது வாழ்க்கையவே கண்டிப்பாக உயர்த்தும். அதற்கு இந்த சரணாகதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆகையால் நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நடக்கும், எல்லாம் நன்மைக்கே.